அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நீரிழிவு மதுமேகம், அதனால் வந்து நரம்பு தளர்ச்சி ஏற்பட்டு சில பேருக்கு ஆண்மை குறைவு ஏற்படும். அதுக்கு ஒரு சிறந்த ஒரு மருத்துவ குறிப்பு சொல்கிறேன். இந்த லேகியத்துக்கு பேர் வந்து மன்மத காமினி லேகியம்னு பேர். இது முறையை நான் பொறுமையாக சொல்கிறேன், நீங்கள் அதை பதிவு செஞ்சு நீங்கள் பண்ணி பாருங்கள். இதை செஞ்சு நீங்கள் சாப்பிட்லாம். மிகவும் அருமையான முறை இது. கிராம்பு 20 கிராம், கோரைக்கிழங்கு 20 கிராம், ஜாதிக்காய் 20 கிராம், ஏலக்காய் 20 கிராம், ரூப் மஸ்திகி 20 கிராம், இசப்கோல் விதை 20 கிராம், மூங்கில் உப்பு 20 கிராம், பெருலவங்கப்பட்டை 20 கிராம், வெண் சந்தனம் 20 கிராம், குங்குமப்பூ 20 கிராம், சீமை சாமந்தி பூ 55 கிராம், கோழிக்கீரை 10 கிராம், கஸ்தூரி 5 கிராம், அம்பர்னு சொல்லிட்டு நாட்டு மருந்தை கேட்டால் கொடுப்பாங்க அம்பர். அப்புறம் முத்து பஸ்பம் 5 கிராம், பவள பஸ்பம் 5 கிராம், நெல்லிக்காய் முரப்பா 350 கிராம், பன்னீர் 250 கிராம், சர்க்கரை 800 கிராம், தங்க ரேக்கு 25 கிராம், வெள்ளி ரேக்கு 25 கிராம். கடை சரக்குன்னு சொன்னால மேல்க்கூடிய கடை சரக்கெல்லாம் வந்து சூரணம் செய்யணும். இந்த கிராம்புலேருந்து கோழிக்கீரை வரைக்கும் எல்லாத்தையும் சூரணம் செய்யணும். சூரணம் செஞ்சுட்டு குங்குமப்பூவையும் அதில் ஒரு 20 கிராம் குங்குமப்பூவை அதில் அப்படியே அரைச்சி அதில் சேர்த்துக்கணும். கொஞ்சம் பன்னீர் விட்டு அரைக்கணும். குங்குமப்பூவை பன்னீர் விட்டு அரைச்சி அதில் சேர்த்துக்கணும். நெல்லிக்காய் முறப்பாவையும் கொட்டை நீக்கி அரைச்சிக்கணும். கஸ்தூரி, அம்பர் எல்லாத்தையும் நல்லா பவுடர் பண்ணி வச்சுக்கணும். இந்த எல்லாத்தையும் முறைப்படி லேகியமாக போட்டு கிளறிடணும். லேகியமாக போட்டு கிளறி இது காலையிலையும் நைட்டும் இது மாதிரி சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த நீரிழிவு மதுமேகம்னு கூடிய நோயினால் வரக்கூடிய நரம்பு தளர்ச்சி பூரணமாக சரியாகும். இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். மிக அருமையான முறை இது. லேகியமாக கிளறி சாப்பிட்ணும். இது செய்கிறது கொஞ்சம் பழக்கம் இல்லாமல் செய்ய முடியாது. இது அனுபவம் உள்ள வைத்தியர்கள் தான் செய்ய முடியும். இருந்தாலும் நம்ம இதை தெரிவிக்கணுன்றதுனால சொல்கிறோம். மிக அருமையான முறைங்க இது. ஆனால் மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு இதே மாதிரி நீரிழிவு மதுமேகம் சம்பந்தமான வேறொரு பதிவு போடுறேன். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.